தல, தள்ளுண்ணா.
பனையேறிகள்லாம் மேடை அருகே வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நம்ம பனையேறிகளா ஒற்றுமையா நின்னா நம்மளை யாரும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. எல்லாம் ஓர்மையில வாங்க, தனித்தனியா வேணாம். சேராம்பட்டு, கன்னியாபுரம் அப்படின்னு வேணாம். எல்லாம் ஒத்துமையா வாங்க. எல்லா பனையேறியும் வாங்க, எல்லா பனையேறியும் வாங்க. சதீஷ் அவர்களுக்கு கல் கொடுக்கும் நிகழ்வு. ஐயா நல்லசாமி ஐயா அவர்கள் ஐயா. அடுத்தபடியாக பனையரசனுக்கு கூடுமான வரை ரெண்டு மூணு பேர் கொடுக்கலாம். அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கு. பனையேறியெல்லாம் கௌரவிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. மேடையேற்றணும். எல்லா பனையேறியும் சேராம்பட்டு, கன்னிகாபுரம், சொரையூர், பொன்னம்பலம் கிராமம் எல்லா பனையேறியும் ஓர்மையில வாங்க. நம்ம ஒத்துமை தான் எதிராளிக்கு. உத்தரமேரூர் சூர்யா அவர்களுக்கு கல் கொடுக்கும் நிகழ்வு.
தல, போடு தல.
இந்த மாநாடு சிறப்புற.